நான் வந்து திமுக இயக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இருக்கிறேன். அந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளை பல முறை சிறைக்கு போயிருக்கிறேன். இன்றைக்கி பழைய ஆளுங்கெல்லாம் மாண்டு போயிட்டாங்க.
கே
முன்னாள் நகர செயலாளர் கான்டாக்ட் பண்ணுறீங்களா? அவருக்கு பேட்டி எடுக்கிறீங்களா? இல்லை இல்லை கூட்டம் பார்க்குறீங்களா? நகர செயலாளர் சொந்த செலவில் கலைஞருடைய சிலையெல்லாம் வச்சார். அண்ணா திமுக வட்டம் திமுக வட்டம் எந்த கட்சி வந்தாலும் ஃபஸ்ட்டு அறிக்கை என்ன சார் தேர்தல் அறிக்கையில் சொல்கிறோம், கல்வி கடன் ரத்துன்றோம்.
சரி பண்ண
இன்னைக்கு வரலையும் சரித்திரம் இல்லை சார், கல்வி கடன் ரத்துன்றது சரித்திரமே இல்லை. டைரெக்டாக சிஎம்சிஎல் ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்துட்டோம், உள்ள சண்டை பிடிச்சி உடனே வந்துச்சு. அதுக்கு விசாரணை. ஃபைனலாக எங்கே தெரியுங்களா போனேன்? உமன்ஸ் போனேன், மனித உரிமை ஆணையத்துக்கு. முன்னெல்லாம் ஜெகஜோதியாக இருந்துச்சு, இப்போ எதுவுமே கிடையாது. எங்கேயாவது பார்த்தீங்களா?
எது
இது வரலையும் எங்கேயாவது பார்த்தீங்களா? யாருக்கிட்டாவது பார்த்தீங்களா?
எது கே
முன்னாள் நகர செயலாளர் கான்டாக்ட் பண்ணுறீங்களா? அவருக்கு பேட்டி எடுக்கிறீங்களா?
இல்லை, அவங்கெல்லாம் பார்க்கறதே கஷ்டம் இல்லை.
இல்லை இல்லை கூட்டம் பார்க்குறீங்களா?
ம் வந்தால் பார்க்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை. ஏ என்னாச்சு?
இல்லை இல்லை கட்சியில் இருந்தே நம்மளுக்கு ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க.
ஓ,
அந்த இதில் எப்படா நம்ம பேட்டி கொடுக்குறதுன்றது ஒரு இதாக இருக்குது சார்.
நீங்கள் கட்சியில் இருந்தீங்களா?
நீங்கள்லாம் நீங்கள்லாம் படிச்சு இருக்கிறீங்க, ஒரு பட்டதாரிங்க, படிச்சிருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. இந்த கவர்மெண்ட்டில் இத்தனை வருஷமாக இருக்கிறாங்க இல்லைங்களா? இது வரலையும் யாருக்காவது ஒரு வேலை வாய்ப்பு இலவச திட்டங்களில் சென்ட்ரல் கொடுக்குது, திமுக காரனே சென்ட்ரல் கொடுக்குது. இது வரலையும் பட்டதாரி மாணவர்கள்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம சுற்றிட்டே இருக்கோம், ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை சார். கல்வி பணத்துக்கு ரொம்ப மேஜார் சார். தியாகம் செய்கிறவனுக்கு பணம் பணமே ஒரு நாளைக்கு வந்து அழிவுக்காயிடும் இல்லைங்களா? உண்மை அதுதானே. இப்போ தலைமையிலேருந்து வந்து என்ன, நான் சென்னையில் தான் சார் ஜாஸ்தி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் ஜாஸ்தி, அங்கே தான் போவேன் சார். முக்கியமான வேலைகள் எது இருந்தாலும் போவோம். அங்கே சென்னையில் இருக்கிறவங்க ஒரு நாலு பேர்கிட்ட நம்ம வந்து பசங்க வாய்ப்பு நல்லா பே பண்ணி ஏதோ ஒன்று ரெண்டு முடிச்சுட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த பொசிஷனே இல்லை சார். எல்லாம் நாடு அழியிற கண்டிஷன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் கலைஞர் காலத்தோட சரிங்க சார். பாருங்க, சர்வசாதாரணமாக ஒருத்தர் கேட்டார், நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
என் வயசு அறுபத்தி மூணு. என் வயசு அறுபத்தி மூணு. ரெண்டு பசங்க இன்ஜினியருங்க.
ம்.
இன்னும் போஸ்டிங் கிடைக்காத இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஆர்டிஓ எக்ஸாம் போட்டு நாற்பத்தி ரெண்டாவது ரேஞ்சில் அடித்தான் என் மகன். ஹைகோர்ட்டில் போட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரோட இருக்குது, என்ட்ரி முடிஞ்சிடுச்சு. இன்னும் போஸ்டிங் போடாத இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டை என்ன உத்தரவு கொடுத்துச்சுன்னா, இந்த நூற்றி அறுபத்தஞ்சு போஸ்டிங் வந்து போட்டுட்டு தான் அடுத்ததே நீ வந்து எக்ஸாம் வந்து கால்பர் பண்ணணுன்ட்டு ஆர்டரே கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கெல்லாம் சித்திரவதையில் இருக்கிறேங்க சார். பாருங்க சார், என் வயசு அறுபத்தி மூணு.
ம்.
பேராசிரியர் வரார் நேற்று நினைவு நாள், எவனோ கொண்டாடல.
ம்.
பாருங்க, இது நான் தன்னந்தனியாக வந்து தன்னந்தனியாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கட்சி அப்போது நான் இளம் கன்றெல்லாம் இருக்கும்போது சிங்களா சிங்களா பாருங்க இங்கே இருக்கிறேன்.
ம். ம். ம்.
படசூழ வந்து இது கொட்டாயில் தான் கட்சி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணேன். காவல்பட்டத்தில் கட்சி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணால் இது என் வயசு.
ம்.
பேராசிரியர் அழைப்பு. அன்றைக்கி பேராசிரியர் வராரு.
ம்.
ஓப்பன் பண்ண உடனே அவருக்கு மாலை எடுத்துட்டு நிற்கிறேன். இவர் நகர செயலாளர், பேரூராட்சி தலைவர், இவங்கெல்லாம் செத்துட்டாங்க.
ம்.
பழைய டீமுங்க. நான் அந்த டைம் டே ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயே இது நானுங்க. அவருக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கு எடுக்கிறேன். எல்லாம் ரெடியாக நிற்கிறோம். சென்ட்ரலில் மாலை எடுத்து நிற்கிறோம். இவங்கெல்லாம் அந்த கால நேரத்தில் பொறுப்பில் இருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டு எம்ஜிஆர் கா பாருங்க.
ம்.
இது நான் பேரரசு. அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் இல்லை, தருமபுரி மாவட்டம். இவர் தான் மாவட்ட செயலாளர். இங்கே வந்து பாருங்கள், என் மாமனார் எம்எல்ஏ வர. இதை நான் பேராசிரியருக்கு வரவேற்பு கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு ஒன்றும் இல்லாத இன்னைக்கு வரல ஒன்றுமே கிடையாதுமா. நாலு நாள் கட்சியில் வந்து புதுசாக வந்து சேர்றாங்க, கார்டு வச்சுக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் ஆகுது, அது ஆகுது. என் பசங்களுக்கே வந்து இன்னைக்கு கேஸ் போட்டாங்க. கட்சிக்காரனே ஆதரவு கொடுத்து பணத்துக்கு கோத்திரம் வந்து ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போட்டுக்கிறாங்க. பட்டதாரி மாணவர்கள் மூணு பேர் என் குடும்பத்தில் சூசைட் பண்ணுறதுக்கு போகிறோம், எஸ்பி ஆர்டர் கொடுக்குறோம். இது வரலையும் அவங்க மேலே நடவடிக்கை இல்லை. செத்துருந்தா மூணு வருஷம் காப்பாற்றி எடுத்துட்டோம். கருத்து கடை விஷயத்தில் மாட்டி விட்டாங்க. இன்னைக்கு திமுககாரனே சொல்லி இன்ஸ்பெக்டருக்கு என்ன சொல்கிறான், அவன் கட்சியில் ஒன்றும் கிடையாதுங்க, கேஸ் போடுங்க, ஃபோர் டுவெண்ட்டி பேரில் குடும்பத்து பேர்லேயே போட்டான். இன்றைக்கி நானும் ஹைகோர்ட் ஜாமீனில் தான் இருக்கிறேன். கோர்ஸ் போட்டேன் சென்னையில், பட்டதாரி மாணவர், கந்து கடையில் அந்த மாதிரி தைரியமாக போடுறோம் ஃபோர் டுவெண்ட்டி கேஸ். இன்றைக்கி ஸ்டாலினை என்ன அறிக்கை கொடுக்குறாரு உக்காந்துக்குன்னு, மாணவர்களுக்கு முன்னுரிமை, கட்சிக்காரனை பார்க்காத. இன்றைக்கி என் பசங்க பட்டதாரி, இன்னும் எஜுகேஷன் லோன் என்னால் கட்ட முடியல.
அன்னைக்கு படித்தது இருபது வருஷத்துக்கு முன்ன வாங்கின கல்வியிலன்னு அடக்க முடியலைங்க. அந்த மாதிரியெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, என் பசங்க வயசு நீங்கள் இன்னைக்கு துடிச்சுன்னு உக்காந்துன்னு கட்சியாவது மயிலாவது. கவர்மெண்ட் டெஃபினட்டாக வந்து மாறுங்க. இன்னைக்கு புதுசாக கட்சிக்கு சம்மந்தமே இல்லை. அன்றைக்கெல்லாம் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். நாளைக்கு விலைவாசி ஏறினா இன்றைக்கி நைட்டே அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. ஆர்ப்பாட்டம், குவார்டர் பாட்டில் தரணும், முந்நூறுரூபா தரணும், ஒரு மணி நேரம் கத்திட்டு போகிறதுக்கு ஆர்ப்பாட்டம் பேர். அன்றைக்கி போராட்டம் ஒம்பது ம நாற்பத்தி ரெண்டு வருஷம் இயக்கத்தில் இருக்கிறேன். ஒம்பது முறை நான் ஜெயில் சிறைவாசம் போராட்டத்தில் கலந்துக்கணும். எப்படிக்கும் துக்கம். இன்னும் என் பசங்களுக்கு வேலை அமைப்பு இல்லைங்க. அதான் கேஸ் வர போட்டாங்க ஃபோர் டுவெண்ட்டி. சென்னை ஹைகோர்ட்டில் வந்து டிபார்ட்மெண்ட் மேலே துணிஞ்சு நான் கேஸ் போட்டேன், சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கணும்னு. இந்த மாதிரிலாம் இருக்குது சார். நகராட்சி செயலாளர் இருந்தோம், கட்சிக்கோசரம் தியாகம் பண்ணோம். கட்சி செயலாளர் ஏன்னா இந்த மாதிரி வந்து சூழ்நிலை என் ஃபேமிலியிலே நடந்திருக்குங்க. மூணு வருஷம் ஆகுது. கலெக்டர், எஸ்பி எல்லாத்துக்கிட்டையும் பாதி பாதி விசாரணை பண்ணி சந்து கடைக்காரங்கிட்ட ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு அப்படியே மாற்றி போட்டாங்க. அதில் வந்து மாற்று கட்சியில் சில பேர் வந்து என்ன பிளான் கொடுத்துட்டாங்கன்னா, அவங்க அப்பா திமுக இயக்கத்தை சேர்ந்தவர், அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பதினெண்டு லட்சம் ரூபாய் மோசடின்னு திருப்பி கேஸ் போட்டாங்க. பணம் எப்படி போகுது பார்த்துக்கலாம். இத்தனைக்கும் கட்சிக்காரன் இயக்கத்துக்காரன். ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் இத்தனைக்கும் லவ் மேரேஜ் தாங்க. நான் நான் வந்து பாய். ஆனால் பாய்ங்கன்னா எனக்கு ஆகாது. ஆரம்ப காலத்துலேருந்து வந்து நான் அந்த யூனியன் தான். என் மனைவி நாயுடு, ஜாதியெல்லாம் மாறல, அவங்கவுங்க இது. என் பசங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க லைனில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் தற்சமயத்தில் நான் மேரேஜ் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் வந்து உங்ககிட்ட நீங்கள் எந்த மதமாவது இருங்க, என் பெரிய பையனுக்கு தாழ்த்தப்பட்ட இனத்தில் பொண்ணாக இருக்கணும். தாழ்த்தப்பட்ட இனத்தில் வந்து எஸ்சியில் பொண்ணு எடுத்துருக்குறேன் என் பெரிய பையனுக்கு. மதம் பார்க்கல. சின்ன பையனுக்கு போயரில் எடுத்துருக்குறேன். தங்கம் மாதிரி வாழறான், வசதி வாய்ப்பு இல்லை அவங்களுக்கு. பேரம் பேத்தியெல்லாம் எடுத்துட்டேன். ரெண்டு மருகமாரும் தங்கம் மாதிரி வீட்டில் அந்த அளவுக்கு இருக்கிறாங்க.
துக்கம் தாங்க முடியல நம்மளால். கட்சிக்காரனுக்கு கட்சிக்காரனே வந்து பகை. இது நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் போகுங்களா?
இல்லை இல்லை, யார் வேணா பார்ப்பாங்க, யார் வேணா பார்ப்பாங்க.
ஆ சார், யார் வேணாலும்
ஸ்டேட்டு வேறு கண்ட்ரியில் நம்ம தமிழ் ஆளுங்க இருந்தாங்கன்னா அவங்களும் பார்ப்பாங்க.
வேணா இந்த இப்போ ஃபேமிலி கட்சி ரீதியில் வந்தேன்னா அது சொல்லாங்களா
எது வேணால் சொல்லுங்கள், உங்கள் இஷ்டம்.
ஆ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள்.
சார்? நீங்கள் வந்து இப்போ பொதுப்படையாக கேட்டீங்க, நான் அரசியல் லைனில் வரேன். ஆனால் வந்து நான் வந்து திமுக இயக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இருக்கிறேன். அந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளை பல முறை சிறைக்கு போயிருக்கிறேன். இன்றைக்கி பழைய ஆளுங்கெல்லாம் மாண்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து என்னுடைய மகன், நான் கலப்பு திருமண இயக்கத்தில் தான் வந்தேன். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் வந்து ரெண்டு பசங்க பி பட்டதாரி, ரெண்டு பேரும் வந்து எஜுகேஷனில் இருந்து லோன் வாங்கி கூட என்னால் கட்ட முடியல. இன்றைக்கி அந்த பசங்களுக்கு வந்து கந்து கடையில் மாட்டிட்டு சூசைட் பண்ணுறதுக்கு போகிறோம். அந்த சூசைட் பண்ணுறதுக்கு போயிட்டு நான் எஸ்பியை பார்த்து ரிப்போர்ட் கொடுக்குறேன். அது விசாரணையே இல்லாத என் குடும்பத்து பேர்லேயே வந்து ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போடுறாங்க இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ. இது வந்து கட்சிக்காரனே திமுக இயக்கத்தை சேர்ந்த காவரப்பட்டினம், கிருஷ்ணகிரி மாவட்டம் காவரப்பட்டினத்தில் இருக்கிறவங்கள எனக்கு எகைஸாக போட்டு நான் திமுக இயக்கத்திலேருந்து சேர்ந்தவங்கனால நானூற்றி இருபது கேஸ் வந்து போட்டு இன்றைக்கி சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் இருக்குங்க. இது எந்த நடைமுறை? நான் சிஎம்ஐ கூட பார்த்து சிஎம் செல்லை போட்டேன். சிஎம் செல்லை கூட நடவடிக்கை எடுக்காத இருக்கிறாங்க. இன்றைக்கி துக்கத்தில் இருக்கிறோம், குடும்பம் என்ன ஆகுன்ற நிலைமை இல்லாத இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி நகரத்தில் உண்மையான தொண்டர்களுக்கு யாரும் மதிப்பில்லை. இன்றைக்கி ஒரு நகர செயலாளர் கொடி கட்டி பறந்தார். இன்றைக்கி அந்த நகர செயலாளரே வந்து தூக்கிட்டாங்க. இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் எங்கேயும் கலைஞர் சிலை கிடையாது. ஆனால் அவருடைய சொந்த பூமியில் வந்து ஒரு கலைஞர் சிறை வந்து ராயக்கோட்டை மேம்பாலத்துக்கு அடியில் வந்து நிலுவையில் பண்ணி இருக்கிறாங்க. அது அவரால் செய்யப்பட்டது. அவங்க மனைவி வந்து ஃபரிதா நவாபின்ட்டு அவங்க வந்து இதில் இருக்கிறாங்க, நகராட்சி தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா வந்து பொதுமக்களுக்கு ஏகப்பட்ட சலுகை கொடுக்குறாங்க. ஆனால் வந்து கட்சிக்காரங்கிட்ட வந்து யாருக்கும் வந்து எந்த பழைய கட்சிக்காரங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பல முறை போட்டோம், யார் எந்த நிருபரும் வந்து பேட்டியோ அதோ எதுவும் எடுக்காத காரணத்தினால இன்னைக்கு தயவுசெய்து உங்கள் மூலியமா நாட்டை ஆள்ற தளபதி அவர்கள்கிட்ட இந்த செய்தி வந்து போய் சேரணும். அவர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார். அவர் தலைவர் கலைஞருடைய வாரிசில் வந்தவர். அவர் நாலேஜுக்கு எந்த அமைச்சருங்களும் எங்களுக்கு வந்து இது கிடையாது. ஆனால் இயக்கத்தில் இருந்து கூட நம்மளுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. மோசடி வழக்கை போட்டு இன்றைக்கி குடும்பத்தையே காலி பண்ணிட்டாங்க. அதனால் தயவுசெய்து இது வந்து பப்ளிசிட்டி பண்ணி உங்கள் மூலியமாவது என் பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும். என் க எதிர்காலம் இன்னும் ஒரு நாலு மாதம் போச்சுன்னா நாங்கள் குடும்பத்தோடயே சூசைட் பண்ணுற ஸ்டேஜுக்கு இருக்கிறோம். இன்றைக்கி பொருளாதார வீழ்ச்சி ஆகிட்டோம். அரசு ஊழியர் பணத்தை வாங்கிட்டு மோசடி பண்ணுறாங்க. கட்சிக்காரன் கட்சிக்காரனுக்கே அடிக்கிறாங்க. அது பேர் சொல்ல விரும்பலை, அந்த அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கொடிக்கட்ட பிறந்த நகர செயலாளர் சொந்த செலவில் கலைஞருடைய சிலையெல்லாம் வச்சார். அந்த சிலையை வந்து யாரும் வந்து பராமரிப்பில்லை, இவர் தான் பண்ணார். ஆனால் இவருக்கே வந்து கட்சி தேர்தல் நெருங்குற நேரத்தில் யாரும் நாலு பேர் சொன்னாங்கன்றதுனால வந்து அவர் பதவியை தூக்கிட்டாங்க. தயவுசெய்து அது மேலே என்ன ஆகுதோ நடவடிக்கை எடுக்கணும். ஊர் நல்லா இருக்கணும்னா தளபதி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து சிறுபான்மை பிரிவு மக்களுக்கு கண்டிப்பாக செய்யணும், செய்வார். அந்த உரிமையோடு இன்னும் இருக்கிறோம். வருகிற பதினாலாம் தேதி சட்டசபை கூட்டம் அன்றைக்கி தலைமைச் செயலகத்தில் போயிட்டு உண்ணாவிரதம் உட்காரலான்ட்டு ஒரு மனசில் வந்து ஐடியா இருக்குது. அதுக்கும் மிஞ்சி ஆகாத பட்சத்தில் குடும்பத்தோடு என்ன செய்யணுன்றதை அதை நாங்கள் செஞ்சுக்குவோம். அது முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான். எத்தனையோ வந்து மாற்றுக் கட்சியெல்லாம் கூப்பிட்டாங்க, ரொம்ப ஹிம்சை பண்ணிட்டாங்க, குடும்பமே காலி பண்ணுற மாதிரி போட்டாங்க. ஒம்பது முறை ஜெயிச்சார் போராட்டத்தில். நாளைக்கு அறிவிச்சாங்கன்னா போராட்டம் என்ன, அப்பெல்லாம் போராட்டம் தான் இல்லை, ஆர்ப்பாட்டம் கிடையாது. போராட்டம்னாவே வீட்டாண்ட வந்து நிற்பாங்க, ஜீப் முதல் நாளே வந்துடும், எடுத்துன்னு போயிடுவாங்க. பத்து நாள் பாதி நாள் இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் ஆளுங்க. இதுக்கு மேலே இந்த அரசியல்ன்றது நம்மளுக்கு தேவையில்லை. சட்டம் சட்டப்படி எங்கே போகணுமோ போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு மோடி அரசு நல்லா இருக்குது, எல்லாம் கேவலமாக நினைக்கிறாங்க. அவர் மாதிரி யாரும் கிடையாது. இன்னைக்கு அவர் போட்ட சார், நான் என்ன சொல்ல வரேன் சார், அவர் ஃபண்டு கொடுக்குறாரு. அந்த ஃபண்டு யாருக்கோசரம் கொடுக்குறாரு? இலவசம் கொடுக்கறதுக்காக கொடுக்குறாரு. நம்ம பணம், நம்ம வரி பணம், அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே இலவசம் கொடுத்துக்கின்னு திட்டம் கொடுத்துன்னு உட்காந்துனுங்கிறாங்க. மேற்கொண்டு அவங்க கொடுக்கறது ஒரு ஒரு அந்த பணத்தில் ஒரு கம்பெனி, தனியார் கம்பெனிக்கு ஏன் அனுப்புறீங்க? அந்த கம்பெனி ஒரு கம்பெனி அந்த பணத்தில் பண்ணல ஒரு கம்பெனி கட்டினா கூட உங்கள் மாதிரி என் மாதிரி வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அந்த கம்பெனியில் வேலை கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு மாணவருடைய குடும்பத்தில் மூணு பேராவது நல்லா சாப்பாடோடு நல்லா இருப்பாங்க அந்த குழந்தையோட. அந்த திட்டம் எவனும் இல்லைங்க. கல்வி திட்டம் ரத்தன்றான்.
Anna திமுக வட்டம் திமுக வட்டம் எந்த கட்சி வந்தாலும் ஃபஸ்ட்டு அறிக்கை என்ன சார் தேர்தல் அறிக்கையில் சொல்கிறோம், கல்வி கடன் ரத்துன்றோம். இன்னைக்கு வரலையும் சரித்திரம் இல்லை சார், கல்வி கடன் ரத்துன்றது சரித்திரமே இல்லை. மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இன்னைக்கு பணம் தனியார் கம்பெனியில் வேலை வாய்ப்புன்றோம், பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், அவன் ரத்தம்லாம் சுண்டு போயிடுது. இன்னைக்கு நீங்களே இருக்கிறீங்க, படிச்சு இருப்பீங்க, என்ன நிலைமை? ரொம்ப கஷ்டங்க, குடும்பங்கள்லாம் ரொம்ப கஷ்டம். இதே மாவட்டத்துக்கிட்ட போ போகும்போது கூட மாவட்ட செயலாளர் என்ன சொன்னார், இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கு வந்து என் நாலேஜ் வந்து இந்த விஷயத்தில் நான் வரமாட்டேன், ஆனால் இந்த குடும்பம் யாருன்னு தெரியாத நீங்கள் கை வச்சுட்டு இருக்கிறீங்க, அது இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டார் மாவட்ட மதியழகன், மாவட்ட செயலர். முறையிட்டேன். அன்னைக்கு மறாத நாள் அவங்கள மிஞ்சி கூட லோக்கல் கட்சிக்காரன் கட்சிக்காரனே இன்னைக்கு பொறுப்பில் இருக்கிறவங்களே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அப்பா அரசு வேலை வாங்கி தருவதாக பதினெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து ஆக்ட் பண்ணி அந்த எஃப்ஐஆர் போட வச்சாங்க. நான் உடனே வந்து போஸ்ட் போட்டேன் ஹைகோர்ட்டில். அது என்ன கண்டிஷனில் இருக்குதுன்றது தெரியாது. அந்த கந்து கடைக்காரன் என் ப என் மனைவியோட ரெண்டு செக்கு அடித்து அந்த செக்கு வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு லட்சம் ரூபாய் சீட் போட்டதுக்கு blank cheque post office cheque வாங்கி ஒருத்தன் பதினெட்டு லட்சம் ஒருத்தன் இருபது லட்சம் கொடுக்கணுன்னா அம்மா கொடுக்கணுன்ட்டு கோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே இந்த கேஸ் ஆறு மாதத்தில் தள்ளுபடி போட்டார். அந்த மாதிரி சட்டப்படியாக போயிட்டு இருக்கிறாங்க. பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சி ஆயிடுச்சுங்க. கஷ்டப்பட்டு அங்கங்கே வாங்கி நீச்சல் அடிச்சு என்னென்னவோ பண்ணிட்டேன். இன்றைக்கி என் மகன் வேலைக்கோசரம் உக்காந்துட்டு இருக்கிறான். அவன் ஆயிடுச்சுன்னா அந்த வேலை கட்சிச்சுன்னா கிடைக்கும். ஹைகோர்ட்லேயே ஜெயிச்சு சுப்ரீம் கோர்ட்டில் போட வச்சு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டான். சென்னை டிஎன்பிஎஸ்சியில் வந்து அங்கே பூரா அதிகாரிகிட்ட பார்த்தேன், ஏதாவது செய்யணுமான்னு. நீ பத்து பைசா யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டோன்னா கூட பையனுக்கு வேலை கிடையாது, இது சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆர்டர். இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை ஒரு மாதம், ஒரு வருஷம், அஞ்சு வருஷம் அவன் ஆயுசுக்கிற வரலையும் இந்த வேலை கண்டிப்பாக போட்டு தான் அவன் அடுத்த பேட்ச் வந்து அவன் அலாட்மெண்ட் பண்ணிட்டு ஆர்டர் கொடுத்துட்டான். இல்லை அப்படின்னா இன்னைக்கு பிரேக் ஆகி அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் சர்வீஸ் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமாக போட்டாங்க, கொடூரம். கிருஷ்ணகிரி நல்லா இருந்துச்சுங்க, பதவியை தூக்கி நாசம் பண்ணிட்டாங்க. அங்கே அண்ணா நீங்கள் அங்கே பஸ்ஸை விட்டு இறங்கும்போது மேம்பாலத்தாண்ட அண்ணா சிலை ஒன்று இருக்கும் பாருங்க, அது அவருடைய சொந்த நாளிகை. இப்போ தான் தேர்தலில் இது கோர்ட்டை ஆர்டர் போட்டோம் இல்லைங்களா, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் எங்கெங்க சர்வ கட்சி இது வந்து எது இருந்தாலும் அதை எடுத்தோன்னு ஆர்டரில் இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ண, ஒரு கடையை இந்த மாதிரி ஒரு கடையை காலி பண்ணிட்டு அந்த கடையை காலி பண்ண இடத்துல சொந்த செலவில் வந்து கலைஞர் செலவு வச்சார். வச்சு இன்னைக்கு பதவி தூக்கிட்டாங்க நகர செயலாளர்.
ஒரு ரூபாய் சமாளிச்சாலும் அறுபது பைசா மக்களுக்கு செஞ்சார், நாற்பது பைசா தான் இதை சாப்பிட்டாரு. அது எஸ்பி ஆடுறதே வந்து விசாரணையே செய்யலை. பின்னாடி ஒரு நாள் விசாரணை பண்ணிட்டு எவ்வளோ பணத்துக்கு என்ன வட்டின்றது நாளைக்குன்ட்டு சொல்லிட்டு கேஸ் க்ளோஸ் பண்ணிட்டோம். டைரெக்டாக சிஎம்சிஎல் ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்துட்டோம், உள்ள சண்டை பிடிச்சி உடனே வந்துச்சு. அதுக்கு விசாரணை. ஃபைனலாக எங்கே தெரியுங்களா போனேன்? உமன்ஸ் போனேன், மனித உரிமை ஆணையத்துக்கு.